பாதிரி கிராமத்தை வந்தவாசி நகராட்சியுடன் இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் ஜமாபந்தியில் சார் ஆட்சியரிடம் மனு அளித்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி நகராட்சி பகுதி அருகே பாதிரி கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தை வந்தவாசி நகராட்சியுடன் இணைக்க உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பாதிரி கிராம மக்கள் ஊராட்சி மன்ற தலைவர் ஹரிகிருஷ்ணன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஊர்வலமாக வந்தவாசி தாலுகா அலுவலகத்திற்கு வந்தனர். அப்போது கிராம மக்கள் கூறியது, வந்தவாசி நகராட்சியுடன் பாதிரி கிராமத்தை இணைத்தால் நூறு நாள் வேலை திட்டம் பறிபோகும், எங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், விவசாய நிலங்கள் அனைத்தும் வீட்டு மனைகளாக மாறும், பாதிரி ஊராட்சிக்கு மத்திய மாநில அரசு வழங்கும் சிறப்பு நிதியை நாங்கள் இழக்க நேரிடும், சொத்து வரி, குடிநீர் கட்டணம் ஆகியவை உயரும். எனவே வந்தவாசி நகராட்சியுடன் எங்கள் கிராமத்தை இணைக்க வேண்டாம் என்றும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளோம் என கூறி வட்டாட்சியர் அலுவலகத்தில் சப் கலெக்டர் பல்லவி வர்மாவை நேரில் சந்தித்து கிராம மக்கள் எங்கள் பாதிரி கிராமத்தை வந்தவாசி நகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என கூறி மனு அளித்தனர். இதில் ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டனர்.